Hi friends, welcome to Muthaleetu Sinthanai with Karthik. இப்போ நம்ம பார்க்க போகிற ஷார்ட்ஸ் வந்து ஹீரோ ஹோண்டாவை பற்றி தான். 1984இல் ஹீரோ மற்றும் ஹோண்டா இவைகளுக்கிடையே ஸ்டார்ட் ஆன ஜாயின்ட் வெஞ்சர் தான் ஹீரோ ஹோண்டா பைக் கம்பெனி. 1990களில் ஹீரோ ஹோண்டாவோட ஸ்ப்ளெண்டர் பைக்கை யூஸ் பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ அதை மாதிரி இந்தியா 90ஸில் Indian middle class, lower middle class commute பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான வெஹிக்கிளை க்ரியேட் பண்ணது ஹீரோ ஹோண்டா. 2011இல் ஹீரோவிலேருந்து ஹோண்டா தனியாக பிரிஞ்சிருச்சு. ஸோ 2011இல் ஹீரோ ஹோண்டா வந்து ஹீரோ மோட்டோகார்ப் அப்படின்னு தனி பிராண்ட் நேமை வச்சு அவங்க வந்து பைக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட 30% மார்க்கெட் ஷேரை வந்து ஹீரோ தன் வசம் வச்சுருக்கு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டரில் ஆரம்பித்து ஈவி வரைக்கும் ஈவன் யூரோப்பியன் மார்க்கெட்டில் கூட ஹீரோவோட ப்ரெசன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் ப்ரீமியம் பைக்ஸான ஹார்லி டேவிசன் கூட டைஅப்பும் வச்சுருக்காங்க ஹீரோ. இன்றைக்கி வந்து ஹீரோ வந்து கிட்டத்தட்ட 4500 பக்கத்தில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு ஷேர் மார்க்கெட்டில். ஸோ இந்த மாதிரி மிகச்சிறிய அளவில் ஸ்டார்ட் ஆன ஹீரோ வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. இது போன்ற மேலும் பிஸ்னஸ் குறித்த தகவல்களை அறிய ஃபாலோ Muthaleetu Sinthanai. Thank you friends.